குறைப்பதுண்டோ வெல்பவர் வெல்வோம் என விளம்பரம். ஜெயிக்கிற யாரும் ஜெயிக்கிற சொல்ல மாட்டான்.
யாரு
ஓடம் அதான் குதிச்சுக்கிட்டே இருக்கிற. வேட்டைக்கு வந்திடும் நாய் முறைப்பதுண்டோ வெல்பவர் வெல்வோம் என விளம்புவாரோ. மாட்டுக்கு பிறந்தவன் நீ, ஆகையால் என் முன்னே சமர் புரிய வந்தாயோ. ஆஹா, இந்த ஆட்டுக்குட்டிக்கா புலி பாய்ந்தோடும் என்று நன்றாக அறிவாயோ நீ.
சிவனுடன் மதமும் பெற்ற சிங்கமுக சூரன் நானடா. சிவனுக்கிட்ட சாகாவரம் வாங்கி வச்சுருக்காங்க. சாகாவரம், போகா உயிர், வேகா உடல், போகா செல்வம். அப்பேர் சிவனுடன் மதமும் பெற்ற சிங்கமுக சூரன் நானடா.
நீ இந்த சொராபானம் சோராபானம் குடிச்சு குடிச்சு நல்லதை பயன்படுத்திக்க தெரியல, வாங்கின வரத்தை பயன்படுத்திக்க தெரியல உனக்கு.
அங்க நாங்க நீங்க பால் குடிச்சுங்க, நாங்க எருமாட்டு சாப்பிட்டோங்க, எருமாட்டு கறி.
அதான் மங்கி போய் நிக்கிற.
எருமாடு பால் குடிச்சாலும் புத்தி இருக்காது. எருமாடு சாப்பிட்டுப்பாரு, எவ்வளவு பலம் இருக்கு, எவ்வளவு வீரம் இருக்கு. மதுபானம் அருந்தி எருமைகளை சாப்பிட்டுக்கிறீங்களா? நீ சாப்பிட்டுக்கிறீங்களா? சிங்கமுக அசூரனம் செலுத்திட வந்தேன் என்று பங்கமாய் வீரவாகு பகத்திட வீரன் என்று அங்கமாய் ஆறு உருவாக்கி உன் கரமனை அனுப்பேனலா, கரமனை அனுப்பேனலா, உன் கரமனை அனுப்பேனலா.
தான் என்ற காலம் அது கொண்டதாலே தவம் செய்து வரம் பெற்ற உன்னை ஊன் கிழிந்து உன்னுடம்பு
உயிர் போன பின்பு எள்ளும் தண்ணி இறைப்பிற்கு சான்பில்லை என்று இதை செய்து விட்டோம்.
உயிர் போன சமுத்திரத்தில் ஒருகவை இறங்கியேன் என்றான். ஏன் உனக்கு இன்னும் அகண்ட மாறவில்லையோ? உன்னை போல ஒரு முன்னோ
முன்ன உண்டோ?
ஆழ்கடல் சமுத்திரத்தை ஆண்டநாதன், நாங்கள் வாழ்வதே கடல். ஆழ்கடலில் சமுத்திரத்தில் வாழ்ந்தநாதன் சிங்கமுகா சூரன் என்று பேரும் பெற்றேன். இளமுடன் அசரத்தை பெற்றுக் கொண்டேன். சிவங்கிட்ட அக்னி அசரம் வாங்கி வச்சுக்கிறேன். சிவங்கிட்ட இந்த அக்னி பானத்தை விட்டுன்னு வச்சுக்க, அப்படி எரிஞ்சு எல்லாரும் சாம்பலா போடுங்க. அக்னி அசரத்தை அருமையால் நான் எடுத்து பங்காய் வீரமாக பகத்தில உன்னை நானும் சிங்கமுகா சீர சூரன் என்று சிங்கம் போல் பாய்ந்த நானும் சீரிய நான் கொள்வேனலா. அப்படியே அறுத்துடுவோம், அதுலேருந்து அறுத்துடுவோம், ஒண்ணு கூட இருக்காது, எல்லாத்தையும் அறுத்துடுவோம்.
உன் தம்பி யானை முக பானுகோப எல்லாரையும் ஓடிச்சு கட்டோம். அண்ணமும் உனக்கு திமிர் அடங்கல. ஒழுங்கா சரணம் அடைந்தா உயிர் பொழைச்சு நாடாளலாம்.
கஜமுகா சூரனை கொண்டேன் என்று, கஜமுகா சூரனை கொண்டேன் என்று கரத்துடன் வீரவாகு தாதகன் மடிந்தாலும் தரணியில் எண்ணம் உண்டு, மாயக்கு பிறந்த பிள்ளை அணியாக பேர்கள் உண்டு.
பரவாயில்ல.
நாங்கள் அணியாக பேர்கள் உண்டு. ஒரு ஆள் ரெண்டு ஆள் செத்தா நாங்கள் தோத்துருவோமா? தார்காசுவரன் கஜமுகாசுவரன் கொண்டு நாங்கள் தோத்துருவோமா? காசிபருக்கும் மாயைக்கும் ஆயிரக்கணக்கான அரக்கர்கள் நாங்கள் பிறந்திருக்கிறோம்.
வானுகோபனும் போட்டு உனக்கு தண்ணி ஊத்துறதுக்கு எடு தண்ணி தண்ணி கூட போன கிடையாது.
யாரு எங்களுக்கு பிள்ளை இருக்குதுப்பா? எங்களுக்கு குழந்தை இல்லை.
எங்களை கம்பமாக்க பாருங்களா? டேய், சக்திவேல் எடுத்து கொண்டு சங்கரன் மைந்தன் நீயும், சக்திவேல் எடுத்து கொண்டு சங்கரன் மைந்தன் நீயும் தலையுடன் அரக்கரை அழிப்பதற்கு வருவேன் என்று சரவண பொய்கையில் 6 குழந்தையாகி. ஏய், சரவண பொய்கையில நீ எல்லாம் பிறகு குழந்தை குழந்தை. நாங்கள் எப்படி பிறக்கும் போது வீரத்தோடு பிறந்தோம். நாங்கள் குழந்தையா பிறக்கல. காசிப முனிவருக்கும் தாய் மாயக்கும் இருந்த அரக்கர்கள் ஆறுமுகமாகி ஒரு ஒரு 12 கரத்தோடு வந்தாலும் இந்த சக்தி வேல் என்ன பண்ணும்? இது என்ன வேலு? சின்ன வேலு. நாங்கள் சிவபெருமான்கிட்ட.